அஸ்ஸலாமு அலைக்கும் வலைக்கும் வரமத்துலாஹி நோன்பின் கட்டாய கடமையாகும் புனித ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்பது சக்தி பெற்ற அனைத்து முஸ்லிம்கள் மீதும் கட்டாய கடமையாகும் இதை தெளிவாக பிரகடனம் செய்கிறது நம்பிக்கை கொண்டோரே நீங்கள் இறைவனை அஞ்சுவதற்காக உங்களுக்கு முன் சென்றோர் மீது கடமையாக்கப்பட்டது போல் உங்களுக்கும் குறிப்பிட்ட நாட்களில் நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது திருக்குருவான் அத்தியாயம் இரண்டு வசனங்கள் நூற்று எண்பத்து நான்கு இந்த குருவான் ரமலான் மாதத்தில்தான் அருளப்பட்டது அது மனிதர்களுக்கு நேர் வழி காட்டும் நேர் வழியை தெளிவாக கூறும் பொய்யை விட்டு உண்மையை பிரித்து காட்டும் உங்களில் அம்மாதத்தை அடைபவர் அதில் நோன்பு நோட்கட்டும் திருக்குருவான் அத்தியாயம் இரண்டு வசனங்கள் நூற்றி எண்பத்து ஐந்து நபி சல்லு அழகி வசல்லம் அவர்களது சமுதாயத்தின் மீது மட்டுமின்றி அவர்களுக்கு முன் வாழ்ந்த சமுதாயங்களுக்கும் நோன்பை கடமையாக்குவதற்கு ஏனைய மாதங்களை விடுத்து ரமலான் மாதத்தை இறைவன் ஏன் தேர்வு செய்ய வேண்டும் மேற்கண்ட வசனத்தில் இந்த கேள்விக்கு இறைவன் விடையளிக்கிறான் மனித சமுதாயத்தின் கலங்கரை விளக்கமாக திகழும் திருக்குருவான் இம்மாதத்தில் அருளப்பட்டதால் இம்மாதம் ஏனைய மாதங்களை விட உயர்ந்து நிற்கிறது எனவேதான் இம்மாதம் தேர்வு செய்யப்பட்டது என்று இறைவன் சுட்டிக்காட்டுகிறான் இதிலிருந்து திருக்குருவானின் மகத்துவமும் நமக்கு தெரிய வருகிறது நோன்பு நோட்பதுடன் நமது கடமை முடிந்து விடுகிறது என்று நினைக்காமல் திருக்குருவானுடன் நமது தொடர்பை அதிகமாக்கிக் கொள்ள வேண்டும் குறிப்பாக புனித ரமலான் மாதத்தில் திருக்குருவானை விளங்குவதற்கு அதிக முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும் நோன்பின் நோக்கம் என்ன எதற்காக நோன்பு நோக்க வேண்டும் இக்கேள்விகளுக்கு பலர் பலவிதமாக விடை அளிக்கின்றார்கள் பசியின் கொடுமையை பணம் படைத்தவர்கள் உணர வேண்டும் என்பதற்காகத்தான் நோன்பு கடமையாக்கப்பட்டது என்பது சிலர் பசியை உணர்வதுதான் காரணம் என்று அந்தவும் கூறவில்லை அவனது தூதரும் கூறவில்லை இது இவர்களின் கற்பனையை தவிர வேறில்லை பசியை உணர்வதுதான் காரணம் என்றால் செல்வந்தர்களுக்கு மட்டும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்க வேண்டும் அன்றாடம் பசியிலேயே உடல் உபனுக்கு நோன்பு கடமை இல்லை என்று அறிவிக்கப்பட்டிருக்க வேண்டும் மேலும் பணக்காரர்கள் கூட நோன்பு நோற்காமலேயே பசியின் கொடுமையை உணர்ந்துதான் இருக்கின்றார்கள் பசியை உணர்வதால் தான் சாப்பிடுகின்றார்கள் நெருப்பு சுடும் என்பதை எப்படி சர்வ சாதாரணமாக உணர்கிறோமோ அதுபோலவே மனிதர்கள் மட்டுமின்றி எல்லா உயிரினங்களும் பசியை உணர்ந்திருக்கின்றன எனவே பசியை உணர்வதற்காக நோன்பு கடமையாக்கப்பட்டதாக கூறுவது முற்றிலும் தவறாகும் உடல் ஆரோக்கியம் பேணப்படுவதுதான் நோன்பின் நோக்கம் என்று வேறு சிலர் கூறுகின்றார்கள் நோன்பு நோற்பதால் உடல் ஆரோக்கியம் பேணப்படும் என்று அல்லாகவும் கூறவில்லை அவனது தூதரும் கூறவில்லை உடல் ஆரோக்கியம் இதனால் ஏற்படும் என்பது காரணம் என்றால் நோயாளிகள் வேறு நாட்களில் நோற்று கொள்ளுங்கள் என்று இறைவன் கூறுவானா ஆரோக்கியம் அவசியம் தேவை நோன்பே ஒரு மருந்து என்றிருக்குமானால் நோயாளிகளுக்கு நோன்பில் இருந்து விளக்கு அளிப்பதில் எந்த நியாயமும் இல்லை எனவே நோன்பு நோற்பதற்கு இதை காரணமாக கூறுவதும் தவறாகும் சில மனிதர்களுக்கு இதனால் ஆரோக்கியம் ஏற்படலாம் அல்சர் போன்ற நோய் ஏற்பட்டவர்களுக்கு இதனால் நோய் அதிகரிக்கவும் செய்யலாம் எனவே இறை திருப்தியை நாடி நிறைவேற்றப்படும் ஒரு வணக்கத்திற்கு இது போன்ற காரணங்களை கூறி நோன்பை பாழாக்கிவிடக் கூடாது அல்லாகவே மிக தெளிவாக கூறிவிட்டான் அந்த காரணம் தவிர வேறு எந்த காரணத்துக்காகவும் நோன்பு கடமையாக்கப்படவில்லை மேலே நாம் எடுத்துக்காட்டியுள்ள வசனத்தில் நீங்கள் இறைவனை அஞ்சுவதற்காக நோன்பு கடமையாக்கப்பட்டது என்று இறைவன் குறிப்பிடுகிறான் நோன்பு நோற்பதால் இறையச்சம் ஏற்படும் இறையச்சம் ஏற்பட வேண்டும் என்பதுதான் அல்லாஹ் கூறுகின்ற காரணம் நமக்கு சொந்தமான உணவை பகல் நேரத்தில் அல்லாஹ் கட்டளை இட்டதால் தவிர்த்து விடுகிறோம் நமது வீட்டில் நாம் தனியாக இருக்கும் போது நமக்கு பசி ஏற்படுகிறது வீட்டில் உணவு இருக்கிறது நாம் சாப்பிட்டால் அது யாருக்கும் தெரிய போவதில்லை ஆனாலும் நாம் சாப்பிடுவதில்லை நாம் சாப்பிடக் கூடாது என்று அல்லாஹ் கட்டளையிட்டதால் நாம் சாப்பிடுவதில்லை யாரும் பார்க்காவிட்டாலும் நாம் சாப்பிடுவது அல்லாஹுவுக்கு தெரியும் அவன் பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற எண்ணம் நமது உள்ளத்தில் ஆழமாக பதிந்திருப்பதால் தான் நாம் சாப்பிடுவதில்லை யாரும் பார்க்காவிட்டாலும் இறைவன் பார்க்கிறான் என்பதற்காக நமக்கு சொந்தமான உணவை ஒதுக்கும் நாம் ரமலான் அல்லாத மாதங்களிலும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்று நம்ப வேண்டும் ஹராமான காரியங்களில் ஈடுபாட நினைக்கும் போது ஹலாலான பொருட்களையே இறைவனுக்கு பயந்து நாம் ஒதுக்கி வந்ததை நினைத்து பார்க்க வேண்டும் இந்த ஆன்மீக பயிற்சிதான் நோன்பு கடமையாக்கப்பட்டதற்கான ஒரே காரணம் இதை நபிகள் நாயகம் செல்லல்லாஹூ அழகி வசல்லம் அவர்களும் விளக்கியுள்ளார்கள் யார் பொய்யான பேச்சுக்களையும் பொய்யான நடவடிக்கைகளையும் விடவில்லையோ அவர் பசித்திருப்பதோ கூறினார்கள் அறிவிப்பவர் அபு ஹுரை அலி அல்லாஹு அன்ஹு அவர்கள் நூல் புகாரி இலக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து மூன்று பசித்திருப்பது நோன்பின் நோக்கம் அல்ல என்பதும் இங்கே விளக்கப்படுகிறது நோன்பின் மூலம் எடுக்கப்படும் பயிற்சி எத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதும் இங்கே விளக்கப்படுகிறது நோன்பின் மூலம் பெற்ற பயிற்சி பொய் சொல்வதிலிருந்தும் தீய நடவடிக்கையிலிருந்தும் தடுக்கவில்லை என்றால் அது நோன்பு அல்ல என்று நபிகள் நாயகம் செல்லல்லாஹு அழகி வசல்லம் அவர்கள் எச்சரிப்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் நாம் நோன்பு நோற்றுள்ள நிலையில் நம்முடன் வீண் வம்புக்கு யாராவது வந்தால் கூட சரிக்கு சரியாக அவர்களுடன் வம்புக்கு போக கூடாது எனவும் நபி அவர்கள் நமக்கு வலியுறுத்துகிறார்கள் உங்களில் ஒருவர் நோன்பு நோற்றிருக்கும் போது யாரேனும் சண்டைக்கு வந்தால் யாரேனும் திட்டினால் நான் நோன்பாளி என்று கூறிவிடுங்கள் என்று நபிகள் நாயகம் அவர்கள் கூறியுள்ளார்கள் அறிவிப்பவர் அபு ஹுரை அலி அல்லாஹானு அவர்கள் நூல் புகாரி இலக்கம் ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்று மூன்று நோன்பு என்பது ஒரு ஆன்மீக பயிற்சி என்பதை இதிலிருந்து அறிந்து கொள்ளலாம் இதுதான் நோன்பின் நோக்கம் என்று உணர்ந்தால்தான் அடைய இயலும் நாட்கள் நோன்பு நோற்று பயிற்சி எடுத்தவர்கள் நோன்பை நிறைவு செய்தவுடன் சினிமாக்களில் நிற்கிறார்கள் என்றால் இவர்கள் பட்டினி கிடந்தார்கள் என்று கூறலாமே தவிர நோன்பு நோற்றார்கள் என்று கூற முடியாது ரமலானுக்கு முன் எந்த நிலையில் இருந்தோமோ அதே நிலைதான் ரமலானுக்குப் பிறகும் நம்மிடம் இருக்கிறது என்றால் நாம் எந்த பயிற்சியும் பெறவில்லை என்பதுதான் இதன் பொருள் எனவே இத்தகைய நிலை ஏற்படாதவாறு பார்த்துக்கொள்ள வேண்டும் நோன்பினால் கிடைக்கும் மறுமை பலன்கள் நோன்பின் மூலம் இவ்வுலகில் நாம் பயிற்சி எடுக்கிறோம் இதனால் நமக்கு அல்லாஹிவிடம் என்ன கிடைக்கும் வேறு எந்த நல்லறத்துக்கும் கிடைக்காத மகத்தான பரிசுகள் இறைவனிடமிருந்து கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் அவர்கள் விளக்கியுள்ளார்கள் ஒவ்வொரு நன்மையும் அது போன்ற பத்து மடங்கு முதல் எழுநூறு மடங்குகளுக்கு நிகரானது நோன்பு என கூறியது அதற்கு நானே கூலி வழங்குவேன் நோன்பு நரகிலிருந்து காக்கும் கேடயமாகும் என்று உங்கள் இறைவன் கூறுகின்றான் என நபி சொல்லாஹு அழகி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் அறிவிப்பவர் அபு ஹுரா அவர்கள் நூல் முஸ்லிம் இலக்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்து மற்ற எந்த வணக்கத்தையும் விட நோன்பு அதிகமான பரிசுகளை பெற்று தரும் என்பதை இதிலிருந்து அறிந்து கொள்ளலாம் என் உயிர் எவன் கைவசம் இருக்கின்றதோ அவன் மேல் ஆணையாக நோன்பாளியின் வாயிலிருந்து வீசும் வாடை அல்லாஹிவிடம் கஸ்தூரியின் வாடையை விட சிறந்ததாகும் என்று நபிகள் நாயகம் அவர்கள் கூறினார்கள் அறிவிப்பவர் அபு ஹுரைர் அலி அல்லாஹான் அவர்கள் நூல் புகாரி இலக்கம் ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்று நான்கு நோன்பாளிக்கு இரண்டு மகிழ்ச்சிகள் உள்ளன நோன்பு திறக்கும் போது அவன் மகிழ்ச்சி அடைகின்றான் தன் இறைவனை சந்திக்கும் போது நோன்பின் காரணமாக அவன் மகிழ்ச்சி அடைகின்றான் என்று நபிகள் நாயகம் செல்லல்லாஹு அழகி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் நூல் புகாரி இலக்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்கு இறைவனை சந்திக்கும் போது நோன்பாளிகள் மகிழ்ச்சி அடைவார்கள் என்றால் அவர்கள் மகிழ்ச்சி விதத்தில் அவர்களை இறைவன் நடத்துவான் என்பது பொருள் மறுமையின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு இதைவிட வேறு என்ன பாக்கியம் வேண்டும் யார் நம்பிக்கை கொண்டு நன்மையை எதிர்பார்த்து ரமலான் மாதம் நோன்பு நோட்பாரோ அவரது முன்பாவங்கள் மன்னிக்கப்படும் அவர்கள் நூல் முப்பத்தி தொள்ளாயிரத்து ஒன்று பதினான்கு பாவம் செய்யாதவர்கள் யாரும் கிடையாது அனைத்து பாவங்களுக்கும் மன்னிப்பு கிடைப்பதென்பது சாதாரணமானதல்ல சிறிய அமல் மூலம் இவ்வளவு பெரிய பாக்கியங்கள் கிடைப்பதால் நோன்பு நோட்பதில் அதிகம் ஆர்வம் காட்ட வேண்டும்